எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வரப்போகிற ஆடிப்பூர திருநாளின் பொழுது அம்பாளுக்கு வளையல் மாலை கட்டுவது எப்படி அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களும், கூடுதலாக அம்பாளுக்கு வளையல் மாலை கட்டி அணிவிப்பதால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வளையல் மாலை கட்டுறதுக்கு முதல்ல நம்ம வளையல் நிறைய வண்ணங்களில் வாங்கிக்கணும். கருப்பு நிறம் வாங்கக்கூடாது. நீங்கள் நிறைய வண்ணங்களில் வாங்கிக்கோங்க, உங்களுடைய விருப்பம்தான். அடுத்ததாக மஞ்சள் நூல் ஒன்று தயார்படுத்திக்கணும். நம்ம பூ கட்டுற நூல் வீட்டில் வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் நாலாக மடிச்சுட்டு கூட மஞ்சள், பன்னீர், வேறு என்னெல்லாம் வாசனை பொருட்கள் வச்சுருக்கிறீங்களோ, புனுகு, அரகஜா, ஜவ்வாது, இந்த மாதிரி வாசனை பொருள் எல்லாத்தையுமே சேர்த்து குழைத்து பன்னீரோடு சேர்த்து பிசைந்து இந்த நூலை வந்து நீங்கள் அதில் முக்கி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஈரத்தில் செஞ்சால் கூட ஒன்றும் தவறு கிடையாது. இப்படி நம்ம தயார்படுத்துகிற நூலில் முதல்ல இப்போ நான் காமிச்சிருக்கிற மாதிரி கொஞ்சம் இடத்த விட்டுட்டு ஒரு 15 சென்டிமீட்டர் இல்லைனா 20 சென்டிமீட்டர் அளவுக்கு நீங்கள் விட்டுட்டு மொதல் வளையலை போட்டு நம்ம முடிச்சு மாதிரி போட்டுக்கணும். இப்போ சாதாரணமாக ஒரு முடிச்சு எப்படி போடுவோம் அதே மாதிரி அந்த வளையலை வச்சு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த முடிச்சு ஒரு முடிச்சு போடலாம், இல்லைன்னா 2 முடிச்சு போடலாம். கோவில்களுக்கு தரும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக 2 முடிச்சு போட்டு கொடுத்துருங்க. வீட்டில் அப்படின்னு சொன்னால் ஒரு முடிச்சு கூட போதும். இப்படி நம்ம முடிச்சு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வைத்திருக்கக்கூடிய வண்ணங்கள் என்னெல்லாம் வண்ணங்கள் வாங்கியிருக்கிறீங்களோ கட்டாயமாக நீங்கள் பச்சை, மஞ்சள், சிவப்பு இந்த 3 இடம்பெற செய்யுங்க. இதை தவிர்த்து நீலம், கருநீலம் இந்த மாதிரி நம்ம எந்த வண்ணங்கள் கிடைக்குதோ அது எல்லாமே வாங்கிக்கலாம். அடுத்ததாக ரெண்டாவது வளையல் வச்சுட்டு நம்ம பூ கட்டுறதுக்கு எப்படி முதல்ல ஒரு பூவை வச்சுட்டு அடியில் ஒரு சுற்று சுற்றுவோமோ அதே மாதிரி தான் அடுத்ததாக ரெண்டாவது வளையலை வச்சு ஒரே ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. 2 சுற்று சுற்றுறதுனால சுற்றலாம், இல்லை ஒரு சுற்றுனாலும் சுற்றலாம், உங்களுடைய விருப்பம் தான். நல்லா டைட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நல்லா 2 சுற்று சுற்றி கோவிலுக்கு தரதுன்னா அப்படி பண்ணிக்கோங்க. வீட்டில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய சுவாமியினுடைய படத்திற்கு அணிவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சுற்று போதும். இப்படி நம்ம ஒவ்வொரு வண்ணத்தையுமே மாற்றி மாற்றி போடணும். இப்போ இந்த வளையல் மாலையை யாரெல்லாம் கட்டி அணிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ திருமணமான பெண்களுக்கு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த வளையல் மாலையை கட்டி இந்த ஆடிப்பூர திருநாளின் பொழுது அம்பாளுக்கு சாற்றி வணங்கும் பொழுது கட்டாயமாக குழந்தை பேர் வரமானது கிடைக்கும். அடுத்ததாக ரெண்டாவது ஏதாவது ஒரு காரிய சித்தியானது ஏற்படணும். நான் ஒரு காரியத்தை நினச்சிருக்கிறேன், அது எனக்கு கை கூடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வேண்டுதல் மாலையாக கூட இந்த வளையல் மாலையை ஆடிப்பூர நாளின் பொழுது அம்மனுக்கு அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த ஆடிப்பூர நாளின் பொழுது ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இல்லை குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அம்பாளுக்கு இந்த ஆடிப்பூர நாளின் பொழுது வளையல் மாலை சாற்றுவது அப்படிங்கிறது அனைத்து விதமான மங்களங்களையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக என்ன எண்ணிக்கையில் நம்ம வளையல்கள் அனைத்தையுமே மாலையாக கட்டணுங்கிற கேள்வி வரும் இல்லைங்களா? 27, 54, 108. இப்போ கோவிலில் நீங்கள் தரீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அம்பாளுடைய விக்கிரகம் பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் 108 வளையல்கள் கொண்டு நீங்கள் மாலையாக கட்டி கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ வீட்டில் திருவுருவப்படம் அப்படின்னு சொல்லும் பொழுது 27 அப்படிங்கிறது போதுமானதாக இருக்கும். இல்லை 54 கட்டலாம் அப்படின்னாலும் கூட நீங்கள் 54 கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த 27, 54, 108 இதில் எது உங்களுக்கு பொருந்தமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட்டி அணிவிக்கலாம்.
இந்த வளையல் மாலைக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை கூட சொல்லுவாங்க. அதாவது ஆந்திராலேருந்து ஒரு வியாபாரி, வளையல் விற்கக்கூடிய வியாபாரி வந்து சென்னைக்கு புறப்பட்டு வருவார். வர வழியிலேயே பெரியபாளையம் வரும் பொழுதே ரொம்ப களைப்பாயிடும். அவரால் நடக்கவே முடியாமல் ரொம்ப சோர்வடைஞ்சிருவார். இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு வேப்ப மரத்தடியில் வளையல்களை வச்சுட்டு அந்த வளையல் வியாபாரி அங்கேயே படுத்து தூங்கிடுவார். நல்ல தூக்கம்தான். சில மணி நேரத்துக்கு அப்புறமா கண் விழிச்சு பார்க்கும் பொழுது அருகில் வைத்திருந்த வளையல்கள் எல்லாமே காணாமல் போயிருக்கும். இதை பார்த்ததுமே ரொம்பவுமே பதறி போயிடுவார். ரொம்ப சுற்றி சுற்றி தேடுவார். கவலையோடு சொந்த ஊருக்கே திரும்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பார். அப்போ அன்னைக்கு இரவு வளையல் வியாபாரியுடைய கனவுல அம்மன் தோன்றுவாங்க. நான் ரேணுகா பவானி, நீ கொண்டு வந்த வளையல்கள் அனைத்தையுமே என்னுடைய கைகளில் அலங்கரித்திருக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி மனதை மகிழ்வித்து உங்களுக்கு வேண்டிய வரங்கள் அனைத்தையுமே தருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பல யுகங்களாக பெரியபாளையம் வேப்ப மரத்தடியில் அந்த புற்றுல சுயம்புவாய் வீற்றிருக்கக்கூடியவங்க என்னை வணங்கும் பொழுது வாழ்க்கையை செழிக்கும் அப்படிங்கிற அந்த அம்மனுடைய பேச்சை கேட்டதுமே அந்த வியாபாரி திடுக்கிட்டு எழுந்துருவார். எழுந்து தன்னுடைய நண்பர்கள் எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லுவார், இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்தது அப்படின்னு சொன்னதுமே அந்த பெரிய பாளையத்தில் சுயம்புவாக தோன்றிய அம்மனுக்கு ஆலயம் கட்டி வழிபாடு செய்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மனுக்கு கை நிறைய வளையல்கள் அணிய வேண்டும் அப்படிங்கிற ஆசை ஏற்பட்டதால அம்பாலே அந்த வியாபாரி வைத்திருந்த வளையல்கள் அனைத்தையுமே எடுத்து அணிந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆடிப்பூரம் அப்படின்னாலே அது ஆண்டாள் அவதரித்த நாளும் கூட. அதனால் அம்மனுக்கு சாற்றப்பட்ட வளையல் மாலைகளில் 1 2 நீங்கள் வாங்கிட்டு வந்து கைகளில் அணிவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆடிப்பூரம் அன்னைக்கு பெண்கள் வளையல்கள் வாங்கி அணிந்து கொள்வதோடு மட்டுமில்லாமல் ஆண்கள் அம்பாளுக்கு அணிவிக்கப்பட்ட மலர்கள் 1 2 எடுத்து சட்டை பையில வைத்துக் கொள்ளும் பொழுது காரிய சித்தியானது ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நம்மளும் வளையல் மாலை கட்டி முடிச்சாச்சு. கடைசி முடிச்சு எப்படி போடுறேங்கிறத பார்த்துக்கோங்க. கடைசி வளையலில் நீங்கள் சுற்றி வந்ததுக்கப்புறமா அந்த முடிச்சு எப்படி போடுறேங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த கடைசி முடிச்சு வந்து ஒரு 2 முடிச்சு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் கோவிலுக்கு கொடுத்தாலும் சரி, வீட்டிலனாலும் சரி, அந்த முதல் முடிச்சும் கடைசி முடிச்சும் ஒரு 2 முடிச்சு போட்டுக்கோங்க. மற்றபடி நடுவில் வைக்கிற வளையல் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று சுற்றலாம், இல்லைனா 2 சுற்று சுற்றலாம். கோவில்லாம் கண்டிப்பாக 2 சுற்று சுற்றி கொடுத்துருங்க. நீளம் வந்து நீங்கள் எடுக்கும் பொழுதே நல்லா பெரிய நூலாக பார்த்து எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆடிப்பூர வழிபாடு அனைவருக்குமே ஆனந்த வாழ்வை அருளணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நன்றி, வணக்கம்.